ஜார்க்கண்ட் பகுதியைச் சேர்ந்த 15 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் ஜார்க்கண்டை சேர்ந்த இளைஞரை உப்புத்தரை காவலர்கள் கைது செய்தனர். ஜார்க்கண்ட் புங்கா மாவட்டத்தைச் சேர்ந்த அனில் முர்மு என்ற இளைஞர் தான் கைது செய்யப்பட்டது. வழக்கோட்டில் KPM கிரானைட்டில் இந்த நபர் வேலை செய்து வந்தார். அருகில் வசிக்கும் இளைஞரை 15 வயது சிறுமி காதலித்து வந்ததாகவும் கடந்த தினம் காலை முதல் இருவரையும் காணாமல் போனதாகவும் தெரியவந்துள்ளது. சிறுமியின் அப்பா உப்புத்துறை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் உப்புத்துறை காவலர்கள் நடத்திய விசாரணையில் இருவரையும் கண்டுபிடித்தனர். அருகிலுள்ள ஏலத்தோட்டத்தின் நடுவில் இருவரும் இருந்துள்ளனர். கடந்த தினம் காலை 9 மணிக்கு தான் இருவரும் காணாமல் போனது. 5 மணிக்கு காவலர்கள் இருவரையும் கண்டுபிடித்தனர். 6 மாதம் முன்பு சிறுமியின் குடும்பம் தொழில் தேடி வழக்கோட்டிற்கு வந்துள்ளனர். தொடர்ந்து வந்த இளைஞரும் சிறுமியின் குடும்பமும் அருகில் தான் வசித்து வந்தது. ஏலத்தோட்டத்தின் நடுவிலிருந்து பிடித்த சிறுமியை பெற்றோர்களுடன் அனுப்பிவிட்டு இளைஞரை காவலர்கள் கைது செய்தனர். போக்சோ சட்டப்படி இளைஞரை காவலர்கள் கைது செய்துள்ளனர். CI Joy Matthew உத்தரவுப்படி SI Salimraj, civil police அதிகாரிகளான அபிலாஷ், அஜேஷ் ஜோசப் போன்றவர்கள் குற்றவாளியை கண்டுபிடித்தனர். News bureau, Kattappana.